வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Gaza war உச்ச கட்டத்தை எட்டி இருக்குங்க. இந்த விஷயத்து கூடவே அமெரிக்காவோட அதிபர் பைடன் இருக்கார்ல, அவர் தேவையில்லாமல் இந்தியாவை சீண்டுற மாதிரி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஒரு ஒரு நாளும் தூங்கி எழுந்துட்டு இந்த israel விவகாரம் சார்ந்த ஒரு கான்டென்ட்டை மேக் பண்ண ரிசர்ச் பண்ணுறப்ப பயத்தோடு தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நாங்கள் இந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக முடிச்சு கொடுத்த பிற்பாடு அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறதுக்குள்ள உயிரிழப்புகள் எண்ணிக்கை நூற்று கணக்கில் அதிகமாகிடுது, ஒரு ஒரு நாளைக்குமே சொல்கிறேன். அந்த வகையில் நேற்றைக்கு நாம இந்த காசா வார் சார்ந்து பேசுகிறப்ப இருந்த உயிரிழப்புகள் இருக்குல்ல, அது இப்போ எந்த அளவுக்கு அதிகரிச்சு தெரியுமா? கடந்த 24 ஹவர்ஸில் மட்டுமே கிட்டத்தட்ட 480 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்பாவி பொதுமக்கள் பெரும்பான்மை இதில் குழந்தைங்களும் உள்ளே இருக்காங்க. இது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் 7500 பேருக்கும் மேற்பட்டவங்க அப்பாவி பொதுமக்கள் பெரும்பாலானோர் அங்கே கொல்லப்பட்டிருக்காங்க. இதில் கொடுமையிலும் கொடுமை, இந்த 7500 பேரில் 3000க்கும் மேற்பட்ட குழந்தைங்க உள்ளடக்கம். எதுக்கு செத்தோன்னே தெரியாம அந்த குழந்தைகள் செத்துருக்கு. இந்த கொல்லப்பட்ட மக்கள் சார்ந்து நிறைய ஃபுட்டேஜஸ், நிறைய ஃபோட்டோஸ் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்களே பாருங்க. அது ஆக்சுவலாக நான் கொண்டு வந்து விட காட்டுற அளவுக்கு எனக்கு மனதைரியம் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, ஒரு வீடியோ ஒன்று நேற்றுக்கு பார்த்தேன். ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வயசே பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்குள்ளதான் இருக்கும் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் காசா வாரில் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த குழந்தைக்கு உடம்புல அங்கங்கே ரத்தம் படிஞ்சிருக்கு. அந்த குழந்தையோட ரத்தமா இல்லை அந்த கொல்லப்பட்ட மக்கள் இருக்காங்களே அவங்களோட ரத்தம் அந்த குழந்தை மேலே சதறிச்சான்னு தெரியல. அந்த குழந்தை மேலே தண்ணீரை ஊற்றி ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தை மேலே தண்ணீரை ஊற்றி ரத்தத்தை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தை சிரிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு. ஒரு வயசுக்குள்ளதான் இருக்கும் அந்த குழந்தைக்கு. சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த அளவுக்கு மோசமான காட்சிகள் அங்கங்கே ஃபுல்லாக உலா வந்துகிட்டு இருக்கு. நான் சொல்றது வெறும் ஒரு உதாரணம் தான். அந்த பூ மேலே ரத்த கரை படிகிறது. இது போல நிறைய பூக்கள் அங்கே கருகிக்கிட்டு இருக்குங்க, குழந்தைகள் அப்படின்ற பூக்கள். இந்த ஒரு சம்பவம் ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம். ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, இவங்க பேரு அக்ரம் சைதம். இவங்க பாலஸ்தீனத்தில் இருக்க மாணவிகள்லேயே நம்பர் 1ன்னு சொல்லலாம். படிப்பில் அந்த பகுதியில் நம்பர் 1 இடத்தை பிடிச்சது இவங்க தான். பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? 99.6%. மொத்தமே 100 தான் பர்சன்டேஜ்னா, ஆனால் அதில் 99.6%. பாலஸ்தீன்லேயே அதிக மதிப்பெண் எடுத்த மாணவி அக்ரம் அவர்கள் தான். இவங்க இப்போ இந்த காசா வாரில் கொல்லப்பட்டிருக்காங்க. யோசிச்சு பார்க்க முடியுதா? அந்த பகுதியிலேயே அறிவாளி மாணவின்னு பேர் பெற்றவங்க இப்போ உயிரோடு கிடையாதுங்க. இவங்களுக்கு ஆசை ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. இது போல் காசால வந்து படித்து அங்கே மொழிபெயர்ப்பு இருக்குல்ல, இதை சார்ந்து ஒரு மேதையாக தான் மாறணுன்றதான் அவங்களோட கனவாக இருந்திருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு அறிவாளி மாணவியை இப்போ நம்ம இழந்திருக்கோம். இதில் கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, இவங்களோட அம்மா கர்ப்பமாக இருந்திருக்காங்க, அவங்களும் சேர்த்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் இப்போ 3 உயிர்கள் பறி போயிருக்குங்க. சரி, இதை விடுங்க. இன்னொரு குடும்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு காசா பகுதியில் ஒரு கர்ப்பிணி சிவனேன்னு போயிட்டு இருந்தவங்க, எங்கன்னா பாதுகாப்பு இடம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு சிவனேன்னு போயிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு ஏவுகணை தாக்குதலுக்கு ஆட்படுறாங்க. யார் எங்கேருந்து எப்படி தாக்குனான்னு தெரிலங்க. அந்த அம்மா செத்துட்டாங்க. வயிற்றுல சிசு இருந்திருக்கு. ஒரு வழியா அந்த வயிற்றை வெட்டி அந்த குழந்தையை வெளியெடுத்து காப்பாற்றிருக்காங்க. அம்மா இறந்துட்டாங்க, ஆனால் சிசு இப்போ உயிரோடு இருக்கு. இந்த சிசுவும் எந்த அளவுக்கு உயிர் பழைச்சிருக்க போது இதுக்கப்புறம் இது தெரியலங்க. இந்த காசா பகுதியில் குடிக்க தண்ணீர்ன்றது பெருசாக கிடைக்கல. உப்பு தண்ணீராச்சும் எங்கன்னா கிடைக்குமான்னு சொல்லிட்டு மக்கள் அலையோ அலைன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணிக்கே எப்படின்னா உணவுப் பொருட்களை யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த காசா வாரை பற்றி பேசிட்டு இருந்தப்போ ஒரு விஷயம் சொன்னோம். இந்த ரொட்டியை செய்வதற்கான மாவு கூட அங்கே பெருசாக இல்லை, அங்கே கையிருப்பில் இல்லாமல் இருக்கிறதுனால பசியிலையும் பட்டினியும் மக்கள் அங்கே சாகிற நிலைமை ஏற்படுதுன்னு. இப்போ அது லிட்ரலாக பளிச்சிருக்கு, பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. ரொட்டி இல்லாத குறைய, it means மாவு இல்லை செய்ய முடியல அவங்களால, கிடைக்கிற உணவுகளை சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது போல சில வாலண்டியர்ஸ் உயிரை பணையம் வச்சு எல்லாருக்கும் சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய உன்னதமான விஷயங்கள் இதெல்லாம். எதையோ பாராட்டுறோம், இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா நீங்கள் வார் ஃபீல்டுன்னு ஒன்று போயிட்டீங்கனாலே அங்கே நீங்கள் மக்களுக்கு உதவி பண்ண போகிறதா இருந்தாலும் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏன் செய்தியாளர்களை எடுத்துக்கங்க, வார் ஃபீல்டுக்கு போயிட்டு அவங்க செய்திகளை சேகரிப்பாங்க. செய்திகளை சேகரிச்சுட்டு இருக்கும்போதே, அவங்க லைவ்ல பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு எங்கேருந்து ஒரு மிசைல் வந்து மேலே விழும், செத்துருவாங்க. லைவ்ல உயிரிழப்புகள் நடந்திருக்கு, செய்தியாளர்கள் சார்ந்து சொல்கிறேன். அதை நம்மளால பார்க்க முடியுது அவங்க லைவ்ல இருக்கிறதுனால. ஆனால் அங்கே அப்பாவி மக்கள், தன்னார்வலர்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டு இருக்கான்னு காட்சிகளை உங்களால் பெருசாக பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அதான் மக்கள் நிதர்சனம். ஸோ உயிரை பணயம் வச்சு அங்கே கிடைக்கிற உணவுப் பொருட்களை மக்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. குறிப்பாக குழந்தைங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப்ங்க உங்களுக்கு. உயிரிழப்பு அப்படின்றது இப்போ காசால அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த கடந்த 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து தாக்குனாங்களே, அங்கிருந்து பணைய கைதிகள் பல பேரையும் சிறைபிடிச்சிட்டு போனாங்களே, அதுதான் இந்த மூர்க்கத்தனமான இஸ்ரேலோட தாக்குதலுக்கு காரணமே. அது யாராலையும் மறுக்க முடியாது. பயங்கரவாதத்தை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் israel இராணுவத்துக்கும் ஹமாஸுக்கும் இடையில பிரச்சனைனா அவங்களுக்குள்ள முடிச்சுக்கணும். பொதுமக்கள் உயிரிழந்துட்டு இருக்காங்களே, குழந்தைங்க, 3 வயசு 4 வயசு குழந்தைங்க, இதெல்லாம் தான் ஏற்றுக்கவே முடியல. இதை தான் திரும்ப திரும்ப குற்றம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஜெருசலேமில் பதிவு பண்ணப்பட்ட காட்சிகள். இது என்னன்னா லைட்ஸ் ஆஃப் ஹோப் அப்படின்னு தான் இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு பேரே வச்சிருக்காங்க. நம்பிக்கையின் ஒளிகள் அப்படின்ற மாதிரி, ஓகேவா? இந்த israel இருந்து ஹமாஸ் அமைப்பினரால் பிடிச்சிட்டு போகப்பட்ட பணைய கைதிகள் இருக்காங்களே, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரோட போட்டோஸையும் ஒரு இடத்துல ஃபுல்லாக கிடத்தி வச்சுட்டாங்க. இதை தெரியுதா உங்களுக்கு க்ளீனா? இதை தெரியும் நினைக்கிறேன். எல்லா இடங்களையும் வரிசையாக ஃபோட்டோஸை வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் ஒளியை ஏற்றி வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே லைட்ஸ் அவங்க ஃபுல்லாக ஆன் பண்ணியிருக்காங்க. இங்கே நீங்கள் பார்க்குற காட்சியோட எக்ஸ்ட்ராக்ட் வெர்ஷன் தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கான ஒரே ஒரு நோக்கம், இவங்க எல்லாருமே பணைய கைதிகளாக இந்த ஹமாஸ் அமைப்பினரால் பிடிச்சிட்டு போகப்பட்டிருக்காங்க. இவங்க யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படாமல் அவங்க திரும்ப வரணுன்றதாங்க. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படியா இருக்கு. இந்த israel ராணுவம் ஆல்ரெடி பங்கர் பஸ்டர் ஆயுதத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அவங்க பிரயோகப்படுத்திட்டாங்கன்னா இந்த டன்னல்ஸில் இருக்கிற ஹமாஸ் அமைப்பினரோடு சேர்ந்து பணைய கைதிகளாம் செத்துருவாங்க.
ஸோ இப்பேற்பட்ட ஒரு ஹைப்பத்தட்டிக்கலான மூவை israel எப்படி கிராஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் இன்னொரு பக்கம் பணைய கைதிகள் உயிரோடு வருவாங்கன்ற நம்பிக்கை மட்டும் israel மக்களுக்கு ஆழமா இருக்கு. இந்த தரை வழி தாக்குதல் இருக்குல்ல, காசாக்குள்ள புகுந்து ஒட்டுமொத்த ஹமாஸ் அமைப்பினர் அழிக்கணுன்ற இஸ்ரேலோட அந்த ஒரு முயற்சி இது இப்போ வரைக்கும் வீரியம் பெறலை. ஓகேவா, வீரியம் பெறலை. ஆனா இது எப்பவோ வீரியம் பெற்றிருக்க வேண்டியது, இப்போ வரைக்கும் பெறலை. அதுக்கு ஒரே ஒரு காரணம் மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிறதா. மறைமுக பேச்சுவார்த்தைனா israel ராணுவத்துக்கும் ஹமாஸுக்கு இடையில அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இந்த காசா வார சுத்தி நின்று பார்க்கறதுல உலக நாடுகள், அந்த நாடுகளுக்கு மத்தியில நடந்துகிட்டு இருக்கு. அதுல இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் israel காதுகள்ல சில விஷயங்களையும், ஹமாஸுக்கு ஆதரவான நாடுகள் ஹமாஸ் காதுகள்ல சில விஷயங்களையும் போட்டுக்கிட்டு இருக்கு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா அரபு நாடுகளும் மேற்குலக நாடுகளும் ரெண்டு அணியில பிரிஞ்சு ரெண்டு அணியும் ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஒரு தரப்புக்கு இப்போ முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மறைமுக பேச்சுவார்த்தை இப்போ பெருசா போயிட்டு இருக்கிறதுனால தான் இந்த காசாக்குள்ள தரைவழி தாக்குதல் அப்படின்றதுல, இஸ்ரேலோட தரைவழி தாக்குதல் அப்படின்றதுல கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்துல ஹமாஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை israel செய்யணும். அப்படி அவங்களால செய்ய முடியலையா, இந்த எய்ட் பொருட்கள்லாம் வருதுல, ஹியூமானிட்டேரியன் எய்ட் சார்ந்த அந்த நிவாரண பொருட்களாச்சும் உள்ள அவங்க அனுமதிக்க சொல்லுங்க. ரஃபா பார்டர் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எதுக்கு இந்த israel இவ்வளோ அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காசா மக்கள் பாவம் என்ன பண்ணாங்க, அவங்களுக்காக உதவி பொருட்களை திறந்து விட சொல்லுங்கன்னு இந்த ஹமாஸ் அமைப்பு கேட்டுட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் இதே ஹமாஸ் அமைப்பு சொல்றது, israel சிறையில எங்களோட பாலஸ்தீன மக்கள் பல பேரை நீங்க பிடிச்சு வச்சிருக்கீங்க, அவங்க எல்லாரையும் உடனடியாக நீங்க விடுவிக்கணும். அப்படி விடுவிச்சா மட்டும்தான் எங்கள் வசம் இருக்க இந்த பணைய கைதிகள் இருக்காங்களே அவங்கள நாங்கள் விடுவிப்போம்னு ஹமாஸ் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கு. இதைத்தான் israel ஆரம்பத்திலே மறுத்துருச்சு. நீங்க ஒரு ஒரு வாட்டி இது போல பிரச்சனை பண்ணுவீங்க, அப்புறம் எங்க சிறையில் இருக்க கைதிகளை விடுவீங்கன்னு சொல்லுவீங்க, நாங்கள் விடுவிக்கணுமா, இது இப்படியே தொடர மாதிரி தெரியாது, இதுக்கப்புறம் நாங்கள் முடிச்சு விட்டுற போறவங்களை மொத்தமா. இந்த ஸ்டாண்ட்ல தான் israel இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ஃபேக்ட் என்ன தெரியுமா மக்களே, கடந்த 2011 வருஷம் கிட்டத்தட்ட 1027 பாலஸ்தீனர்களை israel அரசு விடுவிச்சது. அப்ப விடுவிச்சது யார் நினைக்கிறீங்க? இப்ப பிரதமராக இருக்கார்ல பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள், அவர் தான் அப்பயும் விடுவிச்சிருந்தாரு. அப்போ 1000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை israel அரசு விடுவிச்சதையே அவங்க அடுத்த ஒரு ஒரு நாளும் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம அவசரப்பட்டுட்டோம், அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு யோசனை என்னவோ israel கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் தெளிவா இருக்காங்க, நாங்க விடுவிக்கலாம் மாட்டோம், பாலஸ்தீனர்கள் சிறையில தான் இருப்பாங்கன்னு அவங்க அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் முறைச்சிட்டு இருக்கிறதுனாலே இந்த விவகாரம் முடிவுக்கு வர மாதிரி தெரியல. ஆக்சுவலா இது போல போட்டோஸ் நீங்க ஏற்கனவே முன்னாடியே பார்த்திருப்பீங்க, இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல அந்த டைம்லேயே பார்த்திருப்பீங்க. ஆனா இதுதான் மக்களை இப்ப திரும்ப நிலைமையே தொடருது. என்னன்னா, காசா முழுக்கவும் துண்டு பிரசுரங்கள் ஆங்காங்கே பறக்க விடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை பறக்க விட்டுட்டு இருக்கிறது இந்த வாட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா israel ராணுவம். இதுக்கு முன்னாடி ஹமாஸ் பண்ணிச்சு இதே போல வேலையை, இப்ப israel பண்ணுது. அந்த துண்டு பிரசுரங்களை என்னெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்களே உங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும், உங்களோட குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா, நீங்க உயிர் பழைக்கணும் அப்படின்னா இந்த ஹமாஸ் அமைப்பினர்லாம் பணைய கைதிகளை எங்கேயோ மறைச்சு வச்சிருக்காங்களே, அந்த இடங்கள் சார்ந்த தகவல்களை எங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு இந்த மிக முக்கியமான தகவல் மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னா நாங்க உள்ள புகுந்து அங்க இருக்க பணைய கைதிகளை பாதுகாப்போம், ஹமாஸ் அமைப்பினரை ஒழிச்சிருவோம், உங்களையும் பாதுகாத்துருவோம். ஸோ உடனடியா உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை எங்களுக்கு சொல்லுங்கன்னு அந்த ஒவ்வொரு துண்டு பிரசுரங்களையும் israel ராணுவம் எழுதி எல்லா பக்கமும் காத்துல பறக்க விட்டுட்டு இருக்குங்க. இது அங்க இருக்க மக்கள் பார்வையில பட்டு அது எத்தனை பேர் இதுல இருக்க மாதிரியே செய்வாங்க யோசிச்சு பாருங்க. யூஎன்னோட வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் இந்த அமைப்பு இப்பேற்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட எதிர்பார்க்கலங்க. ஒரு பலமான அறை கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும். அப்பேற்பட்ட அறை, அப்பேற்பட்ட ஸ்டேட்மெண்ட்டாக இது அமைஞ்சிருக்கு. Insane bureaucracy delaying Gaza aid at பார்டர்னு சொல்லியிருக்காங்க. ஏன்பா பியூரோக்ரஸி தானே சொல்லுவாங்க, அது என்ன பியூரோக்ரேசி அப்படின்னு சொன்னீங்கன்னா லிட்ரலி கிரேசியாக தான் அது இருக்குன்றாங்க வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம். அதாவது பைத்தியக்காரத்தனமான அதிகார வர்க்கம்னு அர்த்தம். இதைத்தான் அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க. எதுக்காக இவ்வளோ கோவப்பட்டிருக்காங்க? இந்த மனிதாபிமான பொருட்கள் இருக்குல்ல, உதவிகள், இந்த பொருட்களை எங்கெங்கே இருந்து கண்டெய்னர் சுமந்துட்டு வந்திருக்கு, அது எல்லாம் எல்லையில காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் காசா மக்களை நோக்கி போகல. உள்ள இருக்க மக்கள் ரொட்டிக்கு மாவு கூட இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு கிடையாது, கஷ்டமா இருக்கு, தண்ணி பற்றாக்குறை வேற. இது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணா இந்த கண்டெய்னர்ஸ்லாம் பார்டர்ல நின்றுகிட்டு இருக்குல்ல, அதை உள்ள விட்டாலே போதுங்க. ஆனா israel இப்போ இருக்க உள்ள விட மாட்டாங்க. கேட்டா இங்கிருந்து போற பொருட்களை ஹமாஸ் அமைப்பினர் எடுத்துப்பாங்க, அதுல எரிபொருள் இருந்துச்சுன்னா அது எங்களுக்கு எதிராக பயன்படுத்துவாங்க, எதுக்கு நாங்க உள்ள விட மாட்டோம், அவங்க தீர்க்கமா நின்றுகிட்டு இருக்காங்க. இந்த இஸ்ரேலோட நடவடிக்கை இருக்குல்ல, இதை பார்த்துட்டு தான் இந்த யூஎனோட வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் இப்பேற்பட்ட போல்டான ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு என்ன பிரயோஜனம்? ஐநாவோட பொதுச்செயலர் அண்டோனியோ குட்டரஸே பதவி விலகுன்னு சொன்னாங்க israel. அதுக்கு முன்னாடி இது எதுவும் இல்லைதான், பட் இதுவாச்சும் பண்ணியிருக்காங்களே, சற்று ஆறுதல். அது என்ன இப்போ அவ்வளோ வாகனங்கள் நிற்குதான் நிவாரண பொருட்களை ஏந்திக்கிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மை மக்களே, சின்ன சின்ன கார்களில் மட்டும் கிடையாதுங்க. It means இந்த யுனைடெட் நேஷன் சார்பில் நிறைய கார்கள் வரும்ல, அதில் மட்டும் நிவாரண பொருட்கள் கிடையாது, நிறைய கண்டெய்னர்ஸுங்க ஃபுல்லாக நிவாரண பொருட்களை சுமந்துக்கிட்டு இருக்கு. நிவாரண பொருட்களை கொடுக்கறதுக்கும் அந்த பொருட்களை சுமந்துட்டு போகிறதுக்கும் அந்த பொருட்களை கன்சியூம் பண்ணுறதுக்கும் மக்கள் இருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க. ஆனால் நடுவில் இருக்க ரஃபா பார்டர் இருக்குல்ல, அது திறந்து விடப்படணுமே. அது திறக்கப்படாதனால தான் கிலோமீட்டர்ஸ் கணக்கில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த வாகனங்களை ஓட்டிட்டு வந்திருக்காங்களே, அவங்க பொறுமைக்கு ஒரு சல்யூட்டுங்க. ஏன்னா அவங்க காசுக்காக இது போல வேலையை பண்ணல. மக்கள் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பிட்றதுனா கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவ்வளோ நாட்கள் காத்துட்டு இருக்காங்க. அதுதான் பெரிய விஷயமே. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த வரைபடம் உங்களுக்கு இந்த ரஃபா பார்டரை பற்றி தெளிவாக சொல்லுங்க. இல்லை மேலே பார்த்தீங்கன்னா காசா மூர்க்கமான தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்க பகுதி, அது முடிகிற இடத்துல தான் ரஃபா பார்டர் இருக்குங்க. அந்த பக்கம் israel, இந்த பக்கம் ஈஜிப்து. இந்த ரெட் கலர்ல ஒரு லைன் தெரியுதுல, அதுதான் மக்களை ரஃபா பார்டர். இது இங்க ஆரம்பிக்கிற புள்ளி இருக்கு பார்த்தீங்களா, இது 8 லாரி ஸ்டேஷன்ஸ். அதாவது இந்த கண்டெய்னர்ஸ் முழுக்க நிறைய நிவாரண பொருட்களை கொண்டு வந்திருக்குன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த லாரிஸ் எல்லாமே நிற்கிற இடம் அங்கதான். இதை இன்னும் தெளிவாக உங்களுக்கு பார்க்கணும்னா அந்த கீழே இருக்க வரைபடத்தை ஃபாலோ பண்ணுங்க.
இந்த நம்பர் 1ன்னு போட்டிருக்குல்ல, இந்த ரூட் எதை குறிக்குதுன்னா கிராசிங் கேட்டுங்க. இந்த எஜிப்சியன் சைடு இருக்குல்ல, அங்கே இருக்க கிராசிங் கேட்டு. இந்த நம்பர் 2 சென்டரில் இருக்கு பாருங்க, அது குறிக்கிறது எஜிப்சியன் சைட் மைக்ரேஷன் செக்கு. இந்த குடியேற்றம் சார்ந்து வருவாங்களே அவங்கள ஃபுல்லாக அந்த செக் பண்ணுற ப்ராசஸ் எல்லாம் இங்கே தான் நடக்கும். அண்ட் மூணாவது அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா Egyptian gate leading to the Palestinian waiting area. இந்த மூன்று பகுதிகள் இருக்குல்ல, பிரதானமே இதுதான். இந்த மூன்றுமே ஒழுங்காக செயல்பட israel அரசு இசைவு தெரிவிச்சிட்டாங்கன்னா ப்ராப்ளமே கிடையாதுங்க. பட் இப்போ வரைக்கும் இசைவு தெரிவிக்கல, அதான் பெரிய ப்ராப்ளம். ஒரு குற்றச்சாட்டை ஒருத்தர் சுமத்துறாரு அப்படின்னா ஆதாரம் இல்லாமல் சுமத்தக்கூடாது. அதுவும் ஒரு நாட்டோட அதிபர், அதுவும் வல்லரசு நாட்டோட அதிபர், உலக நாடுகளுக்கே பஞ்சாயத்து பண்ற ஒரு நாடு, அப்பேற்பட்ட நாட்டோட அதிபர் ஒரு குற்றம் சாட்டுறாருன்னா ஆதாரம் இருக்கணும்ல. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருக்கார்ல, இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அவரே வேற கிளைம் பண்றாரு, எனக்கு இதுக்கு ஆதாரம்லாம் இல்லை, உள்ளுணர்வை பேஸ் பண்ணி நான் சொல்றேன்னு இருக்காருங்க. அதுல இந்தியா பேர் வருது, அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆதங்கம் ஏற்படுது. என்னன்னா அந்த G20 மாநாடு நடந்துச்சுல சமீபத்தில், அப்போ நம்ம இந்தியா ஒரு விஷயத்தை பரிந்துரைச்சது. அது ஆக்சுவலாக ஒரு வர்த்தக பாதை சார்ந்தது. It means ஒரு வழித்தட திட்டம். இந்தியா, மத்திய கிழக்கு அண்ட் ஐரோப்பா, இது மூன்றத்தை இணைக்கிற மாதிரி ஒரு வழித்தட திட்டம். இந்த திட்டத்தை கனெக்ட் பண்ணி தான் இந்த காசா வார் சார்ந்து பைடன் அவர்கள் பேசுறப்ப, செய்தியாளர்கள் மத்தியில பேசுறப்ப ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்ல. இந்த வழித்தட திட்டம் இருக்குல்ல, இதை தடுக்கிறதுக்காக தான் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலை தாக்கி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு இருக்காரு. சம்பந்தமே இல்லாம எங்க இருந்து எங்க வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. சரி, இவ்வளவு பெரிய அலிகேஷனை முன் வைக்கிறாரு அப்படின்னா ஆதாரம் இருக்கணும்ல. செய்தியாளர்கள் ஆதாரம் எங்கன்னு கேட்டா அப்ப சொல்றாரு, என்கிட்ட ஆதாரம்லாம் கிடையாது நிரூபிக்கிறதுக்கு, ஆனா என்னோட உள்ளுணர்வு சொல்லுது, நான் சந்தேகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அந்த மனுஷன் இதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு சில விஷயங்களை வெள்ளை மாளிகையே மறுத்துச்சு. இல்லைங்க, அவர் இந்த குழந்தைங்க தலையை வெட்டப்பட்ட மாதிரிலாம் போட்டோலாம் பார்க்கல எங்க அதிபர், அவரு இந்த இஸ்ரேலோட தூதரகம் சொல்றதையும் அப்புறம் ஊடகங்களை வெளியாகிற சில காட்சிகளை வச்சுதான் சொன்னாரு அப்படின்னு இவர் சொன்ன விஷயத்தை மறுத்து வெள்ளை மாளிகை ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருந்துச்சு. திரும்ப மனுஷன் அடங்கினாரா இல்லையே? தா இப்ப இதை சொல்லி வச்சிருக்காரு. இது என்னென்ன கான்ஃபிளிக்டை கொண்டு வர போகுதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சிரியால இருக்க ஈரானிய ஆயுத தளங்கள் இருக்குல்ல, அதை ஃபுல்லா அழிக்கிற வேலையை அமெரிக்கா மும்முரமா பண்ணிக்கிட்டு இருக்கு. அங்க எங்க பார்த்தாலும் ஈரானோட அந்த வெப்பன் குடோன் இருக்கிற இடம்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிரியா அரசோட உதவியின் பேர்லயே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இந்த நேரத்துல செய்தியாளர்கள் கேள்வியை கேட்க ஆரம்பிச்சாங்க, என்னங்க ஏற்கனவே காசா வார் பெருசா போயிட்டு இருக்கு, இது பார்த்தா நீங்க வேற ஆரம்பிச்சிங்களா இது போல ஈரானோட தளங்களை அடிச்சு காலி பண்ணு சிரியால அப்படின்ட்டு. அப்ப அமெரிக்கா சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா? காசா போர் வேற, இது வேறங்க. நாங்க காசா வாருக்கு முன்னாடியில இருந்து இந்த ஈரானோட இல்லீகலான ஆயுத கிடங்குகள் இருக்குல்ல, அதை சிரியால அழிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதை இப்போ நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எப்படிங்க காசா வார் கூட சேர்க்கலாம், அது வேற இது வேறன்றாங்க அமெரிக்கா. ஒரு பக்கம் இதுவா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அணு ஆயுத ஒப்பந்தம் இருக்குல்ல, இதுல இருந்து ரஷ்யா வெளியேற போறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அவங்க நாட்டோட நாடாளுமன்றத்திலேயே ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதை முன்னிட்டு என்ன ஆகியிருக்கு, சக்தி வாய்ந்த அணு ஆயுதம் ஒண்ணுத்த ரஷ்யா சோதனை பண்ணியிருக்கு. அந்த சோதனைக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கு. இந்த அணு ஆயுதத்தை அவங்க இப்ப சோதனை பண்றாங்கன்னா யுக்ரைன் மேல பிரயோகிக்க போறாங்களா என்ன, இந்த பயம் பெருசா வந்துகிட்டு இருக்கா? சரி, இதையே விடுங்க. அப்படி நம்ம இந்தியா பக்கம் வந்தீங்கன்னா நம்ம பங்காளி தேசம் இருக்க பாகிஸ்தான் அது ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு. இந்த ஜம்முவோட அரினா செக்டார் பகுதி இருக்குல்ல, இங்க நம்ம இந்திய ராணுவ நிலைகள் மேல பாகிஸ்தான் ராணுவம் திடீர்னு தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்திய வீரர்கள் பதிலடி தாக்குதல் கொடுத்து அவங்களோட தாக்குதல் முயற்சியா முறியடிச்சிருக்காங்க. இதுல காயமடைஞ்ச நம்ம இந்திய வீரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காரு. எல்லையில பதட்டமான சூழல் கிரியேட் ஆகியிருக்குங்க. ஒரு பக்கம் காசா வார் பெருசா போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் யுக்ரைன் ரஷ்யா வார் இப்போ வரைக்கும் நிற்காம போய்கிட்டு இருக்கு. அங்க அணுகுண்டு பிரயோகத்தை ரஷ்யா மேற்கொண்டுமோன்ற பயம் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் சிரியால இருக்கிற ஈரானிய ஆயுத கிடங்குகள் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சுத்தி இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த எல்லையில இந்த கொடுமை எங்கெங்க எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புறமும். இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. தற்காப்புக்காக தாக்குதல் நடத்துறதுக்கும் பழி வாங்கவும் ஆக்கிரமிப்பு செய்யவும் தாக்குதல் நடத்துறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எதை எதுக்காக எதை பேஸ் பண்ணி சொல்றேன்னு மக்கள் உங்களுக்கு புரிய நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.